வணக்கம், நான் உங்கள் ராம்ஜி பேசுகிறேன். கணவனோட வயசு அதிகமாகவும் அதற்கு கீழாக மனைவியோட வயசு இருக்க வேண்டும் என்பது இயற்கை செய்திருக்கிற ஒரு விஷயம். இது ஆண்டாண்டு காலமாக இருக்கிறது. இது ஆணடிமை பெண்ணடிமை அப்படிங்கிற விஷயத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயமாக இயல்பாக இருந்து வருகிறது. ஒருவேளை அப்படி தன்னை விட வயது குறைந்த ஆணை ஒருவர் திருமணம் செய்து கொண்டால் அதை தோஷம் என்று சாஸ்திரிகள் தெரிவிக்கிறார்கள். ஆகவே அந்த தோஷத்தை போக்குவதற்கு அவர்கள் எந்த ராசியைச் சேர்ந்தவர்கள், எத்தனை வயது பிரிவு அதிகம் உள்ளவர்கள் என்பதையெல்லாம் கருத்தில் கொண்டு அதற்கு உரிய பரிகாரங்களை செய்தால்தான் அவர்களுடைய ஆரோக்கியம் நீண்டு இருக்கும், நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வார்கள் என்று ஆச்சாரிய பெருமக்கள் தெரிவிக்கிறார்கள். அதனால் உங்களுக்கு தெரிந்தவர்கள் அப்படி யாராவது இருந்தாங்க அப்படின்னு சொன்னால்.